Hi friends, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா சத்தியமங்கலம் புலிகள் காப்பத்துக்கு அந்த போகிற ஃபாரஸ்ட்டில் ஏரியாவில் இப்போ தான் ஸ்டார்டிங் ஆகுது. இங்கே பாருங்கள், மேலே மலை மேலே வண்டியெல்லாம் போகிறது தெரியுதா பாருங்கள். மேலே மலை மேலே பாருங்கள், வண்டி ஏறுறதெல்லாம் தெரியும். இங்கே யானை நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்குங்க.
இந்த போர்டை காட்டு.
ம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், இந்த போர்டு பாருங்கள், எலிஃபண்ட்டு கிராசிங் ஜோன் போட்டிருக்கு. வண்டிங்கெல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்திருக்கு. காலையில் அஞ்சரை மணிக்கு தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. யானை எல்லாம் இங்கே சுற்றிட்டு போயிருக்கும் போல இருக்கு நைட்டெல்லாம். யானை எதுவும் குறுக்க வந்துருமோன்னு ஒரே பயத்தோடு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே யானைலாம் ந நைட்டு எல்லாம் நடமாடி இருக்கும் போல இருக்குது. யானை சாணி போட்டு வச்சுருக்கு. இங்கே பாருங்க, யானை சாணி போட்டு வச்சுருக்கு. நானே பயந்தே போயிட்டேன். தம்பி பயமுறுத்தி விட்டார் யானை வந்துருச்சுன்னு சொல்லி. வேறு வண்டியெல்லாம் மலையிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கு. ஒரு செகண்ட் ஷாக் ஆகிட்டு நான், யானை வந்துருச்சுன்னு ஒன்று. வெறும் மட்டையாக இறக்குவாங்க போல இருக்கு. அங்கே பாரு, பண்டல் போட்டு வருது.
இதெல்லாம் மண்டல் மாதிரி போட்டு எடுத்துட்டு போறாங்க.
ம் எல்லாமே அதுதான்.
எடுத்துட்டு போறாங்க, அடிச்சு எல்லாம் அடிச்சு நசுக்கிடுவாங்க.
அங்கே பாரு,
இதெல்லாம் எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாங்க? சணலுக்கா
இதுக்கு
உரத்துக்கு தூள் நல்லா பண்ணி இது பண்ணுவாங்க.
உரத்துக்கு. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நேம் வந்து மதுஸ்ரீ வெஜிடபிள் ஷாப் கார்த்திகா.